அடுத்தது வந்து அர்ஜென்சி யூரினரி இன்கான்டினன்ஸ், அதாவது அவசரமாக அவசரமாக வர்ற சிறுநீர் கசிவு. இந்த வியாதியை பொறுத்தளவில் நம்ம அதுக்கு முன்னாடி ஸ்டேஜஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தை பருவத்திலே குழந்தைங்க வந்து சரியான நேரத்தில் சிறுநீர் கழிக்க மாட்டாங்க. ஹாஸ்டலில், காலேஜில், ஸ்கூல்லலாம் வந்து ரெஸ்ட் ரூம் நல்லா இல்லை, க்ளீனாக இல்லைன்னு நினச்சிட்டு காலையில் போகிற குழந்தை வீட்டுக்கு வந்து வரும்போதே வாசலை திறந்துக்கிட்டு ஓடி வரும். நம்ம அது மாதிரி நிறைய வீடுகளில் பார்த்துருக்கோம், ரெஸ்ட் ரூம் க்ளீனாக இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி இருந்தால் பேரண்ட்ஸ் வந்து அங்கே இருக்க ஹைஜீன், ஸ்கூலில் வந்து நம்ம போய் ரெஸ்ட் ரூம் ரெடி பண்ண சொல்லணுமே ஒழிய குழந்தைய வந்து திட்டக்கூடாது, போயிட்டு வந்தால் என்ன அப்படின்னு. குழந்தை அங்கே ஹோல்டு பண்ணி பழகிடுறாங்க இல்லையா, அந்த நாள் பட பழக பழக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம பிளாடரோட தாங்குகிற சக்தி குறைஞ்சு தன்னால் கசிவு ஏற்படுற தன்மைக்கு அது தள்ளப்படுது. இது வந்து ஆரம்பம். பட் இது அதே பழக பழக வந்து நம்ம சிறு தசைகள் இருக்குது நம்மளோட நீர்ப்பையில், அந்த தி சிறு தசை வந்து சுண்டப்பட்டு அது வந்து நாளடைவில் கசிவோட ஒரு தன்மையை தன்னோட இதில் மெமரியில் வச்சுக்குது. அது அவசரமாக வர்ற மாதிரி இருக்கும், கதவு கிட்ட போவாங்க, நீர் கசிஞ்சே கசிஞ்சிரும். அந்த மாதிரி தன்மையாக அது மாறிடக்கூடிய ஒரு வாய்ப்பு. இப்போ நீரை அடக்கி வைக்கிறது.